தானே கேடு கெட்டவனை கேடு கெட்டவன் விளங்கிச்சா?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
நல்லா பாருங்க. இந்த ஐக்கிறான் இவன் வந்து எப்படின்னு சொன்னா கேடு கெட்டவன்லையும் கேடு கெட்டவன். நல்லா பாத்துக்கோங்க, சரியா? சரி, இவர் டீட்டெயில்ஸ் சொல்லணும்னு சொன்னா எங்கள்கிட்ட ஆதாரத்தோட நிறைய இருக்குது. இவர் எப்படி கனடாக்கு போனாரு, ஊர்ல என்ன பிசினஸ் பண்ணினாரு, முஸ்லிம்களை ஏமாத்தி எப்படி உழைச்சாரு, கனடாக்கு உம்மா ஃபேமிலி எல்லாம் எடுத்தாரு, ஃபேமிலியோட கனடால ஈகிறாரு, இப்படி பல பட்ட விஷயங்கள் எங்களுக்கு தெரியும். சரியா? எங்களுக்கிட்ட ஈக்குது, டீட்டெயில்ஸ் ஈக்குது. உங்களுக்கு ஆதாரத்தோட நான் இதுக்கு போறோம், இவரை வச்சு செய்யறேன். இந்த குரூப்ல பாருங்க. டிக்டாக் பக்கம் இவர் அறாம விரட்டி அடிக்கிறதுக்கு நான் த- தயங்க மாட்டேன். நல்லா பாருங்க, இந்த தேவடிய புண்டாமவன் தான். இவனுக்கு இப்படித்தான் பேசணும். ஏன்னு சொன்னா விபச்சாரம் செஞ்சு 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 அஹ், பொம்பளைல வெளிநாடு கனடா அங்க இங்க அனுப்புறேன்னு சொல்லிட்டு காசெல்லாம் ஆட்டைய போட்டுட்டு, சரியா, எல்லாத்துல காசையும் சுத்தி எடுத்துட்டு கனடாக்கு ஓடி போயிட்டு ஒளிஞ்சிட்டு ஊருக்கு வர இல்லாம இருக்கிற பெ- பொண்ணை வேஷமா வந்தான் இவன். விளங்கிச்சா? நல்லா பாருங்க இவன் மூஞ்சி புண்டைய. சரியா? இவன் நல்லா பாருங்க. சரியா? இந்தா. சரியா? இவன் இப்படி இருக்கிறவன் இப்ப எப்படி இருக்கிறான் தெரியுமா? இதை நினைச்சு சந்தோஷப்படுறதா இல்லாட்டி அஹ், வெக்கப்படுறதா? அஹ், இந்த மாதிரி கேவலம் கெட்ட நாய்களால எங்கட முஸ்லிம் சமூகத்துக்கே ஒரு அவமான கேடாகிது, சாஃபக்கேடுன்னு சொல்லுவாங்க. இந்த இந்த மாதிரி தேவடியா புண்டமானால வேரோட அடிபட்டு சாவுவான் இவன். கனடால ஒழுங்கா தொழில் இல்லாம இப்ப எல்லாம் உதைச்சு விரட்டுறாங்க. சரி, அந்த நேரம் ஆட்டையை போட்டு போன பொதுமக்கள்கிட்ட காசெல்லாம் எடுத்துட்டு போய் அமெரிக்கா, லண்டன், அங்க இங்க போயிட்டு செட்டில் ஆகிக்கிறாங்க இல்லையா, அவங்களெல்லாம் வந்து பிடிச்சி ஏத்துறாங்க, நாடு கடத்துறாங்க. சரியா? இவர் கிட்டத்துல இவர் ஊருக்கு வருவாரு. இவருக்கு ஊருக்கு வந்ததுக்கு போறோம், இவருக்கு ஈக்கி சாப்பாடு கொஞ்சம் பொறுத்துக்குங்க. சரி, இவன் பழைய டிக்டாக் எல்லாம் பார்த்தேன்னு சொன்னா கனடா பொம்பளைகளோட ஜங்கியோடையும் பெசியரோடையும் இவன் போட்டிக்கிற வீடியோ இருக்குது. விளங்கிச்சா? இவன் ஒரு தேவடியா, பச்சை தேவடியாக பிறந்தவன். இந்த நாயை வந்து எல்லாரும் வந்து ரிப்போர்ட் அடிங்க. இவன் வந்து ஓ, ஆ, சொல்றதுக்கு இது இல்ல, அவ்வளவு தேவடியா, கஹாட்ட வேசமாவன், பச்சை தேவடியா. நீ வந்து பச்சை கள்ள புண்டாமாவன், மூஞ்சி புண்டைய பார்த்த விளங்க தூ பொறம்போக்கு புண்டாமாவன. சரியா? ஓண்ட டீட்டெயில்ஸ் எல்லாம் எங்கள்கிட்ட இருக்குது. சரியா? நீ எப்படி கள்ள புண்டாமான்னு எங்களுக்கு தெரியும். உனக்கு நான் வேற மாதிரி பேசுவேன். சரியா? இது ஃபர்ஸ்ட் வீடியோ தானேடா, இது இப்படித்தான் வரும். இதுக்கு மேல நான் எப்படி பேசணும்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ எல்லாம் ஷேர் பண்ணுங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை. பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்? டேய் டேய், என் மூளை கட்டப்பல, என் முட்டாப்பல, என் மக்கட்ட மக்கட்ட மக்கட்ட, டேய் ஒன்னாடா போடா, அப்படி போடா.